அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள். அதாவது தேர்வில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாக்கள் அவர் பற்றி பார்த்து வருகின்றோம். அதன்படி அமைகின்ற இந்த மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். பிளண்டர்ஸின் உட்தொடர்பு செயல்பாடு பகுப்பாய்வு என்பது எதனிடையே நடைபெறும் உட்தொடர்பு செயல்பாட்டினை அளவிடும் ஒரு தொகுப்பு ஆகும். அதாவது யாருக்கு யாருக்கு இடையே அப்படின்னாக்கா ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கிடையே நடைபெறுகின்ற அந்த உட்தொடர்பு செயல்பாடு அதனுடைய பகுப்பாய்வு தான் இது. கல்வி நுட்ப இயல் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கும் நாடு முழுவதும் தரமான கல்வியை அதிகரிப்பது ஆகும். தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய நோக்கம் என்ன? தரமான இலவச கட்டாய கல்வி. மாணவர்கள் மைய கலை திட்டமானது தனிப்பட்டவரின் ஆளுமையை வளர்ச்சியடைய செய்வதாக இருத்தல் வேண்டும் என்னும் இந்த கூற்றை கூறியவர் யார்? நிஸ்பெட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பற்றிய ஆய்வு கமிட்டியின் தலைவர் யார்? பேராசிரியர் ரைஸ் அகமது. ஐக்கியூ நூற்று முப்பதுக்கும் மேலே பெற்றிருக்கின்ற மாணவர்கள் எவ்வாறு அழைக்கப்பெறுவார்கள்? மீத்திறன் குழந்தைகள் என்று அழைக்கப்படுவார்கள். உத்தொடர்பு செயல் அணியின் வரிசை என்பது எவ்வாறு அமையும்? பத்துக்கு பத்து என்று அமையும். நமது அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த சரகத்தில் உள்ளது? இது விதி ஐம்பத்தொன்று அ, அதாவது பிப்டி ஒன் ஏ ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சரகத்தில் அது இருக்கின்றது. அதாவது ஐம்பத்தொன்னாறு சட்டத்துல வந்து அதனுடைய உள்பிரிவு ஏ, அதில் இருக்கின்றது நம்முடைய அடிப்படை கடமைகள். சரிங்களா? அடுத்ததாக ஒரே வகுப்பில் ஒரு பாடத்தை தலைப்பு வாரியாக படிப்பது என்பது என்னவென்று அழைக்கப்பெறும்? தலைப்பு வாரி முறை என்று அழைக்கப்பெறும். U G C, NCERT, N I E P A, N C T E, C B S E, C I E T, R I O E என்பன யாவை? இதெல்லாம் என்னதுன்னு சொல்லி கேட்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கின்ற கல்வி நிறுவனங்கள். பண்பாடு, உயிரியல், மக்கள் தொகை, சுற்றுச்சூழல் மற்றும் மனவியல் என்பன எதன் கூறுகளாக அமைகின்றன? கல்வியின் கூறுகளாக அமைகின்றன. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்வில் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா அப்படின்னாக்கும் கல்வியின் கூறுகளாக அமைபவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏதேனும் ஒன்று இரண்டை மட்டும் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்து வேறு கூறுகள் இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க இப்ப. சரிங்களா? அப்ப அதனால இந்த கூறுகள் என்னென்ன என்பதையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து எக்ஸ் தத்துவம் மற்றும் ஒய் தத்துவம் இவை இரண்டும் என்னவென்று இருக்கும்? ஒன்றுக்கொன்று எதிரானவையாக இருக்கும். கல்வியில் மிக அடிப்படை முகவாண்மை. முகவாண்மைனாக்கா ஏஜென்ட் மாதிரி. அப்ப யார் முக முக்கியமான ஆள் அப்படின்னாக்கா சமூகம்தான். சரிங்களா? அடுத்து நுண்ணறிவானது ஐக்கிய வடிவில் அளக்கப்படுகிறது. அப்ப ஐக்கியவை வந்து நம்ம எவ்வாறு அளவிடுதல் வேண்டும்? சரியான விடை எம்ஏ பை சிஏ பெருக்கல் நூறு அல்லது எம்ஏ பெருக்கல் நூறு பை சிஏ. அம்மா எம்ஏன்னா என்ன, சிஏன்னா என்னம்மா? எம்ஏ என்பது மென்டல் ஏஜ், உளவியல் அறிவு, அதாவது அவனுடைய உள வயதினுடைய அறிவு. அடுத்து சிஏ அப்படின்னாக்க கேலண்டர் ஏஜ், அவன் பிறந்த நாள்ல இருந்து இருக்கு, பிறந்த ஆண்டிலிருந்து கணக்கிடப்படுகின்ற வயது. எனவே சரியான விடை எம்ஏ பெருக்கல் நூறு பை சிஏ. சரிங்களா? அல்லது தேர்வில் இப்படியும் கேட்பாங்கப்பா, எம்ஏ பை சிஏன்னு சொல்லி கொடுத்து பெருக்கல் நூறு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. அடுத்து இதை எப்படி கணக்கிடுவது அப்படிங்கிறதுக்குனே ஒரு தனி பதிவு இருக்குங்கப்பா, இணைக்கிறேன்ப்பா. சரிங்களா? அடுத்ததாக மன இயலில் கற்றலின் முறை என்பது என்ன? குழந்தை மனவியல். அடுத்து பயனளவை கொள்கை, அதாவது பிராக்மடிசம் என்ற சொல்லானது எதிலிருந்து வந்தது? பிராக்மா என்கின்ற கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது. மேலாண்மையின் பணித்தன்மை என்பது என்ன? நேற்று பார்த்தோம் தெரியுமா? இது சார்ந்த வினா பார்த்தோம். நேற்றைய வினாத்தாள்லையும் பார்த்தோம், அதுக்கு முந்தைய நாள் வினாத்தாள்லையும் பார்த்தோம். சரிங்களா? இந்த பார்ட் கார்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி முந்தைய நாளும் இன்னொரு வினா பார்த்தோம். அதனால இதுவும் முக்கியமான பகுதி தாங்கப்பா. சரிங்களா? இதன் சரியான விடை கலை சார்ந்தது ஆகும். கல் வழிகாட்டுதலின் மூன்று முக்கிய வகைகள் என்பன யாவை? கல்வி, தொழில் மற்றும் தனிநபர் சார்ந்த அந்த சமூகம். சரிங்களா? அடுத்து ஊக்குவித்தல்களின் வரிசையை நிறுவியவர் யார்? பியாஜே. டால்மனின் கற்றல் தத்துவம் என்பது என்ன? பார்த்தீங்கன்னாக்கும் நுண்ணறிவு தத்துவம். முதன்மை வினா தொகுப்பில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியான விடை பாடத்தலைப்பு, நிரல்கள் மற்றும் வினாக்கள். ஒரு சோதனையின் கடினத்தன்மையின் நிலையை கண்டறிந்தவர் யார்? பேராசிரியர் அக்மான் என்பவர் ஆவார். கலைத்திட்டம் என்பது என்ன? ஒரு கல்வி நிறுவனத்தின் மூலம் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒட்டுமொத்த தேவையான அனுபவங்கள் மற்றும் பயிற்சிகளே கலைத்திட்டம் எனப்படும். கருத்து அமைத்தலின் மூன்று கூறுகளான செயல்படு நிலை, உருவக நிலை, குறியீட்டு நிலை ஆகிய இந்த மூன்று நிலைகளை அமைத்தவர் யார்? மாஸ்லோ.
முஸ்லிம் ஆட்சியாளர்கள் கொண்டு வந்த இரு வகையான கல்வி நிறுவனங்கள் என்னென்ன? மக்தாப் அண்ட் மதரசா. சரிங்களா? இந்த அவங்களுடைய இஸ்லாமிய முறைப்படியான கல்வி முறை அளிக்கப்படுகின்ற இந்த கல்வி நிறுவனங்கள் இவை இரண்டும். சரிங்களா? அப்ப அப்போ இந்த பதிவில் வந்து தேர்வில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய அதே சமயம் முக்கியமான வினாக்கள் என்னென்ன என்பனவற்றை மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம். இப்ப இப்ப நம்ம பார்த்த கருத்துக்களின் அடிப்படையில் இருக்கின்ற பதிவுகளை இணைக்கிறேன். இப்ப இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.